வணக்கம் நண்பர்களே. எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகுங்க. கார தோசை செய்யலாம் வாங்க. பச்சரிசி ஒரு சின்ன அழாக்கு எடுத்துகிட்ருக்கேங்க. துவரம் பருப்பு ஒன்றேகால் ஆழாக்கு அளவுக்கு எடுத்து அதை கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுக்கலாங்க. தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன பார்க்கலாம் வாங்க. சீரகம் ஆஃப் டீஸ்பூன், தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை, பூண்டு எட்டு பல், காஞ்ச மிளகாய் ஆறு, மிளகு பத்திலிருந்து பன்னிரெண்டு, கிராம்பு ஐந்து, பட்டை ஒரு இன்ச், இஞ்சி ஒரு இன்ச் அளவிற்கு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இதை தோசை பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டோம்னா கார தோசைக்கான மாவு ரெடிங்க. இந்த மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தோசை ஊற்றுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி கார தோசை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் டிஃபன் ஐட்டம்ங்க. ரொம்ப காரசாரமாக சாப்பிட விரும்புகிறவங்களுக்கு இந்த தோசை ரொம்ப பிடிக்குங்க. ஒரு தேங்காய் சட்னியோடு இந்த தோசை ஒரு சாயங்கால நேரத்தில்ன்றது அவ்வளோ டெலிஷியஸாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கார தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேநீர் கடை சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.